பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்து நூறு ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை, ஒரு முக்கியமான தருணத்தில் நாம் இருக்கிறோம். வேற எந்த ஒரு இயக்கமும் பல்வேறு காரணங்களுக்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. கருப்பின மக்களுக்கின் விடுதலைக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்திய விடுதலை போராட்டம், இப்படி ஒவ்வொரு ஒடுக்குமுறைக்கு எதிரான கிளர்ச்சி நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனும் சுயமரியாதையோடு வாழ வேண்டும். அவனுடைய அடிப்படை தேவையே சுயமரியாதை தான். சுதந்திரம் எனது பிறப்புரிமை அப்படின்னு சொன்னாரு பாலகங்காதர திலகர். இல்ல இல்ல, சுயமரியாதை தான் ஒவ்வொரு மனிதனின் பிறப்புரிமை. இப்போ சுதந்திரம் ஒடுக்கப்பட்ட இடத்தில் சுயமரியாதை எப்படி இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வெள்ளைக்காரர்கள் நம்மளை ஒடுக்கி வைத்திருந்தார்கள். ஆனாலும் கூட தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதனின் சுயமரியாதையை அவர்கள் கேள்விக்குள்ளாக்கல. உண்மையிலேயே வெள்ளையர்களை விட மிக மோசமாக நம்முடைய சுயமரியாதையை நசுக்கி ஒடுக்கி வைத்திருந்தது எது? இங்க இருக்கக்கூடிய சாதிய சிஸ்டம் தான். அப்ப சாதிய சிஸ்டத்துக்கு எதிராக களமாடிய பெரியார் இந்த சுயமரியாதை அப்படிங்கிற ஆயுதத்தை எடுக்கிறார். இது உலகத்துக்கே பொருந்துவதாக இருந்தது, இப்போது இருக்குது. மனித உயிரினம் இருக்கும் வரை கண்டிப்பாக சுயமரியாதைன்னு ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்படுகிற எல்லா இடத்துலையும் பெரியார் தான் நிமிர்ந்து நிற்கிறார். இன்னும் குறிப்பா இங்கே இருக்கக்கூடிய பிரத்யேகமான சூழல், இந்த மக்கள் சுயமரியாதையற்று ஒவ்வொரு ஜாதிக்கு கீழையும் அடிபணிந்து கிடக்கிறார்கள், அந்த கீழ் அடுக்கில் உள்ளவர்கள் அப்படிங்கிறதுக்கு எதிராகத்தான் அவர் கிளர்த்து எழுந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய பிரதானமான கோட்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் விடுதலை. பெண்கள் நிலைமை இன்னும் மோசம். எப்படி சாதிகள் அடுக்கடுக்கா கீழே கிடக்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு சாதிய மனிதனுக்கும் ஆணுக்கும் கீழேயும் பெண்கள் நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்ப அந்த பெண்களின் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும்னு பாரதி சொன்னாரு. அவர் பாடினார், வேண்டும் அப்படின்னு வேண்டினார். பாரதியாரை பத்தி நமக்கு தெரியும், அவர் வேண்டினார். ஆனால் அது வேண்டக்கூடிய ஒன்று அல்ல, அது போராட வேண்டியது, அது சமமாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டியது, அது சமூகத்தில் பிராக்டிஸ் பண்ணப்பட வேண்டியது. ஒருவரோடு ஒருவர் சமமாக வாழ்வதற்கான ஒரு உத்தரவாதத்தை ஏற்படுத்த வேண்டியது. ஆண் பெண் இருவருக்குமான மியூச்சுவல் ஒரு பொதுவான ஒரு உடன்படிக்கை வேண்டும் அப்படின்னாரு. அதனாலதான் அவர் வந்து சுயமரியாதை திருமணங்களை ஏற்படுத்தினார். இங்க திருமணங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஆண் பெண்ணுடைய கழுத்துல தாலியை கட்டி அவளை தன்னுடைய ப்ராப்பர்ட்டின்னு கருதக்கூடிய ஒரு மனோபாவம் இருந்த காலகட்டத்தில் நாம் இன்னைக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நிலைமை என்னன்னு பார்த்துக்கோங்க. இன்னைக்கே பலவேறு நபர்கள் இந்த நீயா நானா மாதிரியான ஷோல வந்து நின்றுக்கிட்டு அவ்வளவு ஆணாதிக்கமாக, அவ்வளவு சாதி வெறியோடு, அவ்வளவு மதவெறியோடு பேசக்கூடியதை நம்ம பார்க்குறோம் இந்த டிஜிட்டல் உலகத்துல கூட. ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஊர்ல பெரும்பகுதி கரண்ட்னா என்னன்னே தெரியாத காலகட்டம், வெள்ளைக்காரர்கள் ஆண்டு கொண்டு இருந்த காலகட்டம், மக்கள்கிட்ட பெரும்பகுதி பேருக்கு முழுவதுமான ஒரு ஆடையை, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடை வசதிகள் எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம். அன்னைக்கு சுயமரியாதையை பேசினார். பெண்களுக்குள் பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில சமத்துவம் இருக்குன்னு பேசினார். அவர் வெறுமனே பேசல, இறங்கி களத்துல இறங்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும்னு விரும்பினார். அதற்கு அது எது எந்த ஆட்சி சரியாக இருக்கிறதோ அதோடு இணைந்து அவர்களுக்கு இந்த தன்னுடைய இலக்கை அடைவதற்கு, என்கிட்ட பெரிய கனவுகள் இருக்கு, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு இந்த அரசு வேணும் அப்படின்னு அவரு அரசு அதிகாரம் வேண்டும்னு நினைத்தார். அப்படித்தான் அவர் காமராஜரை ஆதரித்தார். இன்னைக்கு கல்வி க கண் திறந்த காமராஜர்னு சொல்ற மாதிரி இருந்தது. கல்வி கண் திறந்த காமராஜரின் மூளையாக, சிந்தனையாக, ஆற்றலாக, பேக் போனா இருந்தது இந்த பெரியாரின் கண்ணோட்டம். காமராஜர் தான் கல்வியில் சிறப்பு காட்டினார் அப்படின்னு கிடையாது கிடையாது. அதற்கு பிறகு வந்த, அதற்கு முன்னாடியே நீதி கட்சி ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறக்கிறது. அதுக்கு பிறகு வந்த காமராஜர் மதிய உணவு போடுகிறார், அடுத்தடுத்த கட்டத்துக்கு வழி நடத்துகிறார். பிறகு வந்த கலைஞர், ஏன் எம்ஜிஆர் முதற்கொண்டு அவர் சத்துணவு திட்டத்தை கொடுத்திருக்கிறார். கலைஞர் ஏகப்பட்ட பல்கலைக்கழகங்கள், மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் அப்படி உருவாக்கியதன் விளைவு தான் இன்னைக்கு இன்னைக்கு இப்போ சமீபத்தில் வந்த அறிக்கை, ஒன்றிய அரசு தயாரித்து வெளியிடுகிற அறிக்கை, இந்த கல்வி நிறுவனங்களின் தரம் எப்படி இருக்குது வரிசைப்படுத்தி அடுக்கியதில் முன்னூறு நிறுவனங்களில் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் சிறப்பிடத்தை பெற்றிருக்குது. அதுலேயும் முதல் இடத்துல சென்னை ஐஐடி இருக்குது. ரெண்டாவது, அதாவது பல்கலைக்கழகங்கள் வரிசையில் ரெண்டாவது இடத்துல அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குது. அதுபோக பத்து பல்கலைக்கழகங்கள், அதுக்குள்ளேயும் ரெண்டு பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. பல்வேறு கல்வி நிறுவனங்கள் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா கல்வியை போற்றக்கூடிய ஒரு மாநிலமாக மிகப்பெரிய இடத்துல இருக்குது. ஏன்? கல்விதான் பெண் சமத்துவத்தை கொடுக்கும், கல்விதான் சமத்துவ உணர்வையே போதிக்கும். பெண் சமத்துவம் மட்டும் இல்லை, சாதி ஒழிப்புக்கும் அதுக்கு பின்னாடி கல்விதான் இருக்க போகிறது. படித்து அறிவு பெற்றால் ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தால் அந்த குலத்தொழில் ஒழிந்து போகும். குலத்தொழிலை தெளிக்க திணிக்கிறதுக்காக ராஜாஜி குல கல்வியை கொண்டு வர்றார். அந்த அந்த நிமிஷமே இது புதிய கல்விக் கொள்கை, மாற்றப்பட்ட புதிய கல்விக் கொள்கைன்னு அவர் உருட்டும் போதே இது குலக்கல்விக் கொள்கைன்னு கண்டுபிடிச்சு அதை அடித்து உடைத்தவர் பெரியார். இன்னைக்கு பெரியார், அண்ணா, அதுக்கப்புறம் கலைஞர், இவர்கள் வழியில பெரியார் கனவு கண்டார். பெரியார் பல பல திட்டங்களை வைத்திருந்தார். அதை நடைமுறைப்படுத்தியவர் அண்ணா. அவரே வந்து பெரியார் தன்னுடைய காலகட்டத்திலேயே சுயமரியாதை திருமணத்திற்கு தடை தடுப்பு இருந்தபோது, ராஜாஜி காலகட்டத்தில் தடுக்கப்பட்ட போது அப்போதும் அவர் திரு திருமணங்களை நடத்தி வைத்தார். அடங்கியெல்லாம் செய்யலை. ஆனாலும் அதுக்கான சட்ட அங்கீகாரத்தை யார் வாங்கி கொடுக்கிறா? அது அண்ணா தான் வாங்கி கொடுக்கிறார். அதே மாதிரி பெரியாரின் கனவுகளை சமத்துவமாக வேலை வாழ வேண்டும், சமத்துவபுரம், சமத்துவபுரத்தை உருவாக்குறாரு. பெண் கல்விக்கு கூடுதலான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும், பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள் பெண்ணுக்கு சொத்துரிமை கொடுத்ததுதான் இந்தியாவிலேயே முதல் முறை பெண்ணுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசு சொத்துரிமை. ரெண்டாயிரத்தி ஐந்துல தான் வந்து உச்ச நீதிமன்றம் வந்து பெண்ணுக்கு சொத்துரிமை இருக்குதுன்னு சொல்லுது. அதை நடைமுறைப்படுத்தலை. ஆனா தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்து விட்டது. அப்ப அந்த அடிப்படையில் தான் பெண்கள் சொத்துக்களை பெற்று, சொத்துங்கிறது வெறுமனே பணம் அதிகாரம் மட்டும் கிடையாது, அதுவும் ஒரு சுயமரியாதையின் கூறு. நீங்க தங்கத்தை போட்டு பிள்ளைய வீட்டுக்கு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அவ அடுத்த வீட்டு சொத்தாயிடுறா, அவ ஒரு ப்ராப்பர்ட்டி ஆயிடுறா. அப்படி இல்லைம்மா, நீ வந்து ஓனர், நீ சொத்து கிடையாது. அடுத்தவன் உன்னை அடக்கி ஆள்வதற்காக நீ விட்டு கொடுத்து கொண்டிருக்க கூடாது. உன்கிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, நீ சுயமாக இரு, நீ படி, படிக்கிறதுக்கான முன்னே வேலையை பெறு, வேலையை பெற்றதுக்கு அப்புறம் சொத்தையும் பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி பெரியாரின் வழியில் அடுத்தடுத்து வந்ததுதான் கலைஞரின் பயணம். அதனுடைய விளைச்சல் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம், தமிழ் சமூகம் இந்தியாவிலேயே மிக உயரிய தரமான ஒரு வாழ்க்கை வாழ்கிற சமூகமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் இதுதான். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றோமே, எந்த இடத்துல திராவிட மாடல்? குழந்தைகள், நீங்க சத்துணவு திட்டத்தை கொடுத்தாங்க, கல்வியின் அடுத்த கட்டம். பிள்ளைகள் படிக்காம படிக்கிறதுக்கு வருது, ஆனா ச சாப்பாடு சரியில்லை அப்படின்னு சொன்னா, அதாவது சாப்பிடாம வருதுன்னு சொன்னா அவர்களால் கல்வியை கவனிக்க முடியாது. சாப்பிடுங்க. உங்க பெண்கள் வெளியில போயிட்டு வர்றதுக்கு தடை இருக்கிறது. இன்னைக்கும் முழுவதுமாக பெண்ணுக்கான ஒரு சுதந்திரம் உரிமை கிடைக்கவில்லை. அவர்கள் கையில் பெரிய பணம் புழங்குறது இல்லை. அப்போ நீங்க வெளியில போயிட்டு வர்றதுக்கு இலவச பேருந்து திட்டம் இன்னைக்கு இப்படி, இதெல்லாம் வந்து இலவசம் கிடையாது, இது ஒரு முதலீடு அப்படின்னு சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள். இதை நம்ம குறிச்சிக்கணும். அப்போ இன்றைக்கு பெண்களுக்கு நிதி உதவி, பெண்களுக்கு படிக்கிறதுக்கு வர்ற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய், அப்புறம் பள்ளிக்கு வருகிற சிறுவர்களுக்கு காலை உணவு, அப்புறம் இது எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தீர்கள் அந்த அந்த இலவச பேருந்து பயணம் அத்தனையும் பெண் விடுதலை, கல்வி ரெண்டையும் அடுத்த கட்ட தூக்கிட்டு போனோம்னா தனி மனிதனும் சுயமரியாதையோடு வாழ்வான், பெண்களின் விடுதலையும் அதிகமாக உத்தரவாதப்படுத்தப்படும். இப்போ இவ்வளவு திட்டமிட்டு பெரியாரின் வழியில் நடந்துகிட்டு இருக்கிறதா இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதனால தான் இன்னைக்கு நீங்க முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்துக்கு பயணம் செய்திருக்கிறார் முதல்வர் அவர்கள். போனது மட்டும் இல்லை, அது வெறுமனே ஒரு இண்டஸ்ட்ரியல் மீட்டிங், அது வந்து ஒரு பணத்தை கொண்டு வருவதற்கான மீட்டிங் மட்டும் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் பெரியாரை உலகமயமாக கொண்டு போய் சேர்ப்பது. அதனாலதான் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியாரின் சிலையை திறந்து வைத்து முதல்வர் அவர்கள் பேசுகிறார். பெரியாரின் கருத்துக்கள் என்பது வெறுமனே தமிழ்நாட்டுக்கு மட்டுமானது அல்ல, அது உலகம் முழுவதுமானது. சுயமரியாதை உள்ள ஒவ்வொரு மனிதனும் பெரியாரை பின்பற்ற வேண்டும். பெரியாரை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்க்கிறது எங்களுடைய கடமைன்னு சொல்லி அந்த படத்தை திறந்து வைத்திருக்கிறார். அந்த படம் இன்னும் ஆண்டாண்டு காலத்திற்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் என்பது ஒரு மிக அறிவின் ஊற்று, அது மிகப்பெரிய வரலாற்று புகழ்பெற்ற புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அந்த இடத்தில் ஒரு தமிழர், அதுவும் சமூக புரட்சி செய்து செய்தவர். முதல்வர் அவர்கள் சொல்லுகிற அந்த உரையில் பெரியார் வெறுமனே ஒரு இடத்துல இருந்து பிரீச் வார்த்தைகளால் கருத்துக்களை சொல்லி கொண்டிருந்தவர் அல்ல. அவர் வெளிநாடுகளுக்கு வந்து பார்த்தார். எங்க ஊர்ல ஒடுக்குமுறை அதிகமாக இருக்கிறது, ஜாதிய ஒடுக்குமுறை இருக்கிறது, இந்த ஜாதி இல்லாத சமத்துவம் நிலவுகிற ஒவ்வொரு நாட்டையும் வந்து பார்த்தார். அப்படி லண்டனுக்கும் வந்தார், அப்படி இங்கிலாந்துக்கும் வந்தார். இங்கிலாந்தில் ஒரு பதினைந்து இருபது நாட்கள் லண்டன்லேயே இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய, அதாவது இங்கிலாந்தை சுத்தி பார்க்கிறார், அங்கே பல கூட்டங்களில் பேசியிருக்கிறார், இதே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்றாரு. அப்போ பெரியார் வெறுமனே தன் ஆயுளின் இறுதி வரை வயதான காலத்தில் அவர் மூத்திர சட்டியை தூக்கிட்டு ஒவ்வொரு இடமா போய் பிரச்சாரம் பண்ணியது என்பது வெறுமனே பிரச்சாரம் அல்ல, தன் வாழ்க்கையே ஒரு பரிசோதனை கூடமாக மாற்றி போய் பத்து பேரை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கை வெளிநாடுகளில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி இந்த மக்கள் எப்படி இருக்கணும், நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முற்போக்காக சிந்தித்த ஒரு மாமனிதன். தன் வாழ்நாளிலேயே ஒரு சிந்தனையாளன் தன்னுடைய சிந்தனை செயல்படுவதை பார்த்துவிட்ட ஒரு மாபெரும் தலைவர் தான் பெரியார். அந்த பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கத்தின் நூறாவது ஆண்டு இது.
பத்திரிகைகள் வாயிலாக பெரியார் நிகழ்த்திய சமூக புரட்சியையும் அவர் எதிர்கொண்ட சவால்களையும் விவரிக்கும் நூல் இதழியல் களத்தில் பெரியார். ஆய்வும் தொகுப்பும் பேராசிரியர் இரா சுப்பிரமணி அவர்கள். ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள், இரண்டு தொகுதிகள் கொண்ட இந்த நூலின் விலை ரூபாய் இரண்டாயிரம் மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.